ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் ரேகா கார்த்தி கார்த்தி அவருடைய தலைமையில் அதிமுகவிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள் தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இணைய வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருக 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 என நான் அன்போடு வரவேற்கிறேன். ஆக அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்களுக்கு உடை வழங்குவது, அதே போல இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த பத்து தாய்மார்களுக்கு தையல் இயந்திரம் வழங்குகிற விழா, அதே போலவே நம்முடைய ஆராவமுதன் அவர்கள் நம்முடைய ஒன்றியத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தோழர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கெல்லாம் புத்தாடை வழங்குகிற இந்த பொங்கல் விழாவினுடைய தலைவர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி ஆராவமுதன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி செல்வம் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை செயலருமான என்னுடைய அன்பு தங்கை வரலட்சுமி மதுசூதனன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் பிரதிநிதி தம்பி குணா அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் தம்பி இளங்கோவன் அவர்களே, ஊரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரி பவானி கார்த்தி அவர்களே கார்த்தி அவர்களே பிரதீபா ஸ்ரீதர் ஸ்ரீகாந்த் அவர்களே, பத்மநாபன் அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, ராஜன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, தம்பி தீனா அவர்களே, தம்பி கே எஸ் ரவி அவர்களே, கண்ணன் அவர்களே, கீரப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, பல்வேறு பொறுப்புகள் ஏற்றுக்கொண்டு இயக்க வளர்ச்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிற கழக நிர்வாகிகளே, இயக்கத்தின் ஆணிவேராக இருக்கிற கிளை கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக பிரதிநிதிகளே, முன்னாள் இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, இளைஞரணி சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பிமார்களே, மகளிர் அணி சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, ஆட்டோ தொழிலாளர் தோழர்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஏற்கனவே நம்முடைய ஊரப்பாக்கத்தை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கொஞ்சம் அமைதியா இருப்பா.
கொஞ்சம் அமைதியா. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர் திமுக, துணைத் தலைவர் அதிமுக. இப்ப ரெண்டு பேரும் இன்னைக்கு திமுகவும் இப்ப நம்மளாய் போச்சு, துணைத் தலைவர் அதிமுக சேர்ந்தவர் நம்மளாயிட்டாங்க. இப்ப சேர்ந்தது முக்கியம் இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து வேலை பார்க்கணும், அதான் ரொம்ப முக்கியம். புரியுதா? இப்ப அது அதுக்கு முன்ன நீங்களாம் தனித்தனி. இப்ப தாய் கழகத்துல ஒன்றிணைந்ததுக்கு அப்புறம் நம்மளாம் அண்ணன் தம்பிகளாக ஒத்துமையா வேலை பார்க்கணும். நீ அவனை போட்டி போட்டு இருந்தா இன்னும் கட்சி இருக்கிற கட்சியோட இன்னும் மோசமா போயிடும். அதனால வருகை தந்திருக்கிற ரெண்டு கார்த்தியை நான் அன்போடு சொல்லிக் கொள்வது, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா ஒத்துமையா இருக்கணும். இருக்கிற மேல சிக்கலை ஏற்படுத்தக்கூடாது. புரியுதா நான் சொல்றது? இனி என்னுடைய கண்காணிப்பு உங்க ரெண்டு பேர்லயும் இருக்கும். ஒத்துமையா இந்த ஊரப்பாக்கம் வந்து ஒரு பேரூராட்சி மாதிரி, இந்த காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திலேயே மிகப்பெரிய ஊர்னா இந்த நம்முடைய ஊரப்பாக்கம் தான். இப்ப நீங்க உங்களுள்ள போட்டி போட்டு நீங்களாம் ஒத்துமையா இருந்தா தான் அந்த ஊருக்கு இன்னும் நிறைய அடிப்படை தேவையெல்லாம் நம்ம செய்ய முடியும். ரோடு போட முடியும். இந்த மக்கள், இந்த பகுதியில வாழ்கிற மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகள், வடிகால் வசதி, சாலை வசதி, ஆக குடிநீர் பிரச்சனை, விளக்குகள் போடுறது, நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா அந்த களத்துல இறங்கிட்டீங்கன்னு சொன்னா எல்லா அடிப்படை தேவை நிறைவேற்றி தரலாம். உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு தொடர்ந்து இருந்ததுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால இந்த ஊர் வளர்ச்சிக்காக இந்த ஊரில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களின் அடிப்படை தேவைகளெல்லாம் முழுவதுமாக ஒற்றுமையா மிகச்சிறப்பாக மற்றவர்களாம் மதிக்கக்கூடிய அளவுக்கு பணியாற்றி இந்த பகுதியில மேலும் இந்த இயக்கத்தை வலுப்பெற செய்திட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ரெண்டு தம்பிகளையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பல ஏற்கனவே கருத்து வேறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் இந்த மேடையோடு எடுத்து போட்டுக்கணும். தூக்கி போட்டுட்டு ரெண்டு பேரும் நம்ம கட்சிடா, நம்ம அண்ணன் தம்பிடா உணர்வோடு இன்னிலிருந்து பொதுநல பணிகளிலே இயக்க பணிகளில் ஆர்வம் காட்டி மிகச்சிறப்பாக பணியாற்றி பொதுமக்கள் கட்சிக்காரங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், பொதுமக்கள் மத்தியில நல்ல பேர் எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் பணி அமைந்திட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இப்ப உறுப்பினர் ஃபார்ம் கொடுக்க போறோம். முழுவதுமாக இறங்கி வீடு வீடா யார் யார் அந்த ஆயிரம் பேர் வீடு வீடா போய் சேர்த்து ஒரு வாரத்திற்குள்ளாக மாவட்ட கழகத்திடம் ஒன்றிய கழகத்தின் செயலர் மூலமாக அந்த ஆயிரம் பேருக்குள்ள பட்டியலை அதை ஒப்படைத்திட வேண்டும் என்று தம்பி கார்த்தி அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு திமுக ஆட்சியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் நல்ல நிலையில வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற ஒரு அரசாக நம்முடைய அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு திட்டங்கள் இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளில் சொல்லப்பட்ட திட்டங்களில் தொண்ணூறு சதவீத திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்ப ராமர் கோயில் வேகமா திறக்கிறாங்க பிஜேபி காரங்க. எதுக்கு திறக்கிறாங்க தெரியுமா? தேர்தலுக்காக தான் திறக்கிறாங்க. அவங்க பிள்ளையார் சொல்லி போடுறாங்க, ராமர் கோயிலை திறந்துட்டு தேர்தலுக்கு அவங்க தயாராகிறாங்க. நாம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாம தயாராகிட்டோம், தேர்தல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஆக இப்ப ராமர் கோயில் திறந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள தேர்தல் அறிவிச்சிருவாங்க. தேர்தலுக்கெல்லாம் சூடு பிடிச்சிடும் பொங்கலுக்கு பிறகு. ஆக நாமெல்லாம் ஒத்துமையா இருந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி மிகப்பெரிய வெற்றியை பெற்றோமோ அதே வெற்றியை இந்த தேர்தலிலும் நாம் பெற்றாக வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா, கலைஞருக்கு பிறகு நம்முடைய முதல்வர் அவர்கள், கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று எல்லா தேர்தலிலும் நாம ஜெயிச்சுட்டு இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி, சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சோம். உள்ளாட்சி மன்ற தேர்தலில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஆட்கள் இடம் பெற்றுட்டாங்க. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற தலைவர்கள் எல்லாம் நம்ம தலைவரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு கம்பீரமா தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகிறார் என்ற பெயரை பெற்றிருக்கிற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதை நிலைச்சு நீடிக்கணும்னு சொன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில மிகப்பெரிய வெற்றியை பெற்றால்தான் மற்றவங்களும் மதிப்பாங்க, கட்சிக்கு இருக்கிற அங்கீகாரம் கம்பீரம் நிலைச்சு நிற்கும். அதனால வருகை தந்திருக்கிற நம்முடைய இயக்க தோழர்கள், இன்றைக்கு தாய் கழகத்தில் இணைந்திருக்கிற நம்முடைய தோழர்கள் எல்லாம் இனி நம்ம தோழர்கள் தான். ஆக ஒட்டுமொத்த தோழர்கள் ஒருங்கிணைந்து மிகச்சிறப்பாக பணியாற்றி வருகின்ற தேர்தலிலே எதிரிகளை வீழ்த்துவோம். அந்த உறுதியை இந்த பொங்கல் நல்ல வாழ்வில நல்ல நாளில் நீங்கள் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகளுக்கு, இயக்க தோழர்களுக்கு இன்னைக்கு தை, அதாவது பொங்கல் இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. ஆக இந்த இனிய நாள் இப்ப நாங்கள் பாஞ்சு நாளைக்கு முன்ன மாவட்ட கழக கூட்டம் நடந்தது. அதுல ஏற்கனவே காட்டாங்குளத்தூர் ஒன்றியம், குன்றத்தூர் ஒன்றியத்தெல்லாம் தொடர்ந்து இருபது வருஷமா நம்ம துணியெல்லாம் கொடுக்குறோம். கட்சிக்காரங்களுக்கு ஒரு வேஷ்டி கொடுப்போம், ஒரு புடவை கொடுப்போம். சில பகுதிகள் அந்த வேலையை பார்க்கறது கிடையாது, கொடுக்கறது கிடையாது. உத்தரவே போட்டோம். நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளுக்கும் இயக்கத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கும் ஒரு கருப்பு சிவப்பு வேஷ்டி, ஒரு சேலை, ஒரு ஷர்ட்டு, ஒரு கேலண்டரு அவன் கையில கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதி ஒன்றிய நகரங்கள் பேருநகரங்களில நம்முடைய இயக்க தோழர்கள் இந்த இயக்க தோழர்களை கௌரவப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த நிகழ்ச்சி முடிச்ச உடனே கூடுவாஞ்சேரி, அதுக்கப்புறம் வந்து சந்தானம் அந்த ஒன்றியத்தில் கொடுக்க போறாரு, திருக்கழுக்குன்றத்துல சாயங்காலம் கொடுக்க போறோம். நேற்றைய முந்தானத்துல எங்க ஏரியால கொடுத்தாச்சு. ஆக இந்த கழக தோழர்களை மகிழ்ச்சி கொள்ளத்தக்க அளவில் இந்த ஆடை வழங்குகிற இந்த விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் தம்பி ஆராவமுதன் அவர்களுக்கும் ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் பாராட்டுதலை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.